Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தமிழகத்தில் 2 மாவட்டங்களுக்கு காலை 10 மணி வரை மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் காலை 10 மணி வரை மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரம்.
வணக்கம் விக்னேஷ். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகளுக்கு அப்பால ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. இதனால் தமிழகம் மற்றும் அதனுடைய கர்நாடகா உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அதன் தொடர்ச்சியாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது செங்கல்பட்டும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அப்பகுதிகளில் மிக கனமழை பெய்யக்கூடும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாண்டிச்சேரியும் இதுல சேர்த்திருக்காங்க. பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஒரு 7 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தென்காசி ஆகிய பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல வடகிழக்கு பருவமழை 16ஆம் தேதி தொடங்கிய நிலையில தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பருவமழையை ஒட்டிய நிலையில் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் மற்றும் மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக 9 மாவட்டங்களுக்கு இன்று மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.